நிவினை படாத பாடுபடுத்துகிற காவேரி, மச்சினிச்சி வாழ்க்கையை காப்பாற்றுற விஜய், ராகினி ஆட போகிற ஆட்டம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Mahanadhi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பிடிவாதமாக நிவின் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற யமுனாவுக்காக காவேரி நிவின் வாழ்க்கையை வீணாக்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது என்னுடைய வாழ்க்கையில் விஜய் அண்டு நவீன் தலையிட உரிமையே இல்லை இந்த மாதிரி நினைக்கிற காவேரி தங்கச்சி வாழ்க்கை அப்படின்னதும் நிவின் கிட்ட கெஞ்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ அந்த வகையில் சுயநலத்தோட மறு உருவமாக காவேரி நிவினை பார்த்து பேசுகிறாங்க. அப்போது யமுனா உங்களை ரொம்பவே லவ் பண்ணுறா, தூக்கத்தில் கூட உங்கள் பேரை தான் சொல்லி புலம்புறா. நீங்கள் இல்லை அப்படின்னா யமுனாவோட வாழ்க்கை என்ன ஆகும் அப்படிங்கிறத என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு உங்கள் மேலே அவள் பைத்தியமாக இருக்கிறா. இதுக்கு ஒரே வழி நீங்கள் அவளை கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் அது சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நிவின் கிட்ட காவேரி கெஞ்சுறாங்க. இதை கேட்டதும் நிவின் என்னால் முடியாது, இந்த மாதிரி ஒரு நினைப்போட நீ என்கிட்ட பேச வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஆனாலும் காவேரி பிடிவாதமாக நிவினை விடுறதா தெரியல. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் கூட நிவினுக்கு கால் பண்ணி நாளைக்கு உங்களுடைய பதிலுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பொன்னியம்மன் கோவிலுக்கு வந்து யமுனாவோட வாழ்க்கைக்கு ஒரு நல்ல செய்தி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி நிவின் கிட்ட கெஞ்சி பேசுகிறாங்க. இதை கேட்டதும் விஜய் யார்கிட்ட காலில் விழாத குறையா கெஞ்சுற, இது ரொம்ப தேவையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு காவேரி யமுனா வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னா நான் யார் காலில் வேணாலும் விழ தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட நாளைக்கு தெரிஞ்சிடும், உண்மையும் உங்களுக்கு புரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு லீட் கொடுத்துட்டு போகிறாங்க. அடுத்ததாக விஜயும் காவேரியோட மனசுக்குள்ளே நிவின் இல்லை அப்படிங்கிறத யமுனா மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டாரு. அதே மாதிரி யமுனாவுக்கு நிவினை உன்னோட சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்ததன் மூலியமாக அதை நிறைவேற்றுறதுக்காக உள்ள புகுந்து ஆடு புலி ஆட்டமும் ஆட போகிறாரு. ஆக மொத்தத்தில் விஜய் அண்டு காவேரி யமுனாவோட சுயநலத்துக்காக பலிகடாவாக சிக்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா நிவின் தான். இதுக்கு பேசாமல் நிவின் ராகினியவே கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் நிச்சயம் காவேரி கேட்டுக்கிட்டதன்படி நிவின் யமுனாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதமும் தெரிவிக்க போகிறாரு. கடைசியில் காவேரி அண்டு நிவின் ட்ராக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி விஜயோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இங்கே தான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்துட்டு நடக்க போகுது. அதாவது விஜயோட முன்னாள் காதலி வெண்ணிலா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ராகினி அஜய் மூலியமாக வெண்ணிலாவை கண்டுபிடிச்சிடுவாங்க. இது தெரியாத விஜய் காவேரி கிட்ட தன்னுடைய காதலை சொல்ல நினைக்கும் போது ராகினி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து விஜயோட கண் முன்னாடி நிறுத்த போகிறாங்க. இதனால் ரெண்டு கிட்ட ஒரு நிலமையில பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு எடுக்க போகிற முடிவு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக வந்துட்டு இருக்கும். ஸோ எனிவே இந்த மாதிரி Mahanadhi சீரியல் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதைக்களத்தோட போயிட்டுருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.